Tubetamil வணக்கம். அமெரிக்கா சீனா இடையே புதிய வர்த்தக போர் வெடிக்கின்றது. நவம்பர் 1ஆம் தேதியில் இருந்து சீனாவினுடைய பொருட்கள் அமெரிக்காவிற்குள் நுழையுமாக இருந்தால் 100% வரி என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம் என்ன? அமெரிக்காவை வீழ்த்தி சீனா ரஷ்யா இணைந்த நாடுகள் முன்னேறுவதற்கான முயற்சிகளில் வேகமாக ஈடுபட்டிருக்கின்றன. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது அமெரிக்காவினுடைய விளக்கமாக இருக்கின்றது. முதலாவது பிரச்சனை, சீனா அறிவித்திருக்கின்றது, அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகின்ற சீனாவினுடைய அரிய கனிம வளங்களை இனிமேல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம், அவற்றை தாறுமாறாக அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய முடியாது என்று சீனா அறிவித்திருக்கின்றது. காந்தம் உட்பட நாம் அறியாத பலவேறு இலக்கங்களை கொண்ட இந்த மூலப்பொருட்களை ஆதாரமாக வைத்து இன்று துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணைகளை அமெரிக்கா உருவாக்குகின்றது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளுக்கு இது தேவையாக இருக்கின்றது. இன்றைய கைத்தொலைபேசிகளின் அபார சாதனைக்கு இது தேவையாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பெரிய வர்த்தகம் நடைபெறுவதற்கான ஆதார சுருதியாக இருக்கின்ற மூலப்பொருட்கள் ஏறத்தாழ அமெரிக்க உற்பத்திகளுக்கு உயிர் நாடி போல இருக்கின்றன. இவற்றை சீனா கட்டுப்படுத்தி இருப்பதனால் அமெரிக்காவினுடைய தொழில்கள் பாதிப்படைந்திருக்கின்றன. ஏனென்றால் இந்த பொருட்கள் உலகத்தில் மற்ற நாடுகளில் மிக சொற்பமாகவே இருக்கின்றன. 90% சீனாவில் இருப்பதனால் சீனாவிலேயே தங்கியிருக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. இத்தகைய தடை வந்ததனால் சீனாவிற்கான வரி 100% என்று அறிவித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அதைவிட முக்கியமான விடயம், சீனாவிற்கு ஏற்றுமதி ஆகின்ற சாப்ட்வேர் என்று கூறப்படுகின்ற கணினி தொழில்நுட்பங்கள் இவை ஏவுகணை உட்பட அனைத்திற்கும் பொருத்தக்கூடிய கருவிகளை மட்டுப்படுத்தி சீனாவிற்கு அனுப்புவதை நிறுத்துவதற்கான முயற்சியில் டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபட்டிருக்கின்றார். இவ்வாறான ஒரு நெருக்கடியான நிலை இரண்டு நாடுகளுக்கும் இடையில் புதிய வர்த்தக போராக மாறி இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய சோயாவை இறக்குமதி செய்ய முடியாது, பிரேசில், அர்ஜென்டினா உள்ளிட்ட தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து சீனாவினுடைய ஜுவான் நாணயத்தில் இந்த வர்த்தகம் நடைபெறும், டாலருக்கு இடமே இல்லை என்று சீனா கூறியிருந்தது. இதுபோல இந்தியா என்கின்ற பெரிய நாடு கூட ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை சீனாவினுடைய ஜுவான் நாணயத்தில் இறக்க இருப்பதாக நேற்று செய்தி வந்தது. இத்தகைய நிலை அமெரிக்க டாலரை ஆதாரமாக வைத்து பெருந்தொகையான பணத்தை உழைத்து வந்த அமெரிக்காவிற்கு பலத்த வயிற்றடியாக மாறி இருக்கின்றது. இதனால் இந்த வர்த்தக போர் வெடித்திருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவி பரிசோதித்திருக்கின்றார்கள். 6000 கிலோமீட்டர்கள் செல்லக்கூடிய அதிவேக ஏவுகணைகளாக இவை இருக்கின்றன. மார்ச் அணிவகுத்து செல்வது 5 என்பது இதனுடைய பெயர். 6000 கிலோமீட்டர் வேகம் மணித்தியாலத்திற்கு செல்லும். இதை டிராடர்களினால் கண்டுபிடிப்பது கடினம். டிராடர்களில் காணப்பட்டாலும் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னதாக இலக்கு மாறிவிடும் என்பதனால் உலக போர்களை கொண்டு நடத்துவதற்கான வளர்ச்சியில் சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து அடைந்திருக்கின்ற முன்னேற்றத்திற்கு இணையாக அமெரிக்காவினுடைய முன்னேற்றம் இல்லை என்று கூறப்படுகின்றது. எனவே அமெரிக்கா ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை உருவாக்குவதற்கு மேலும் அதிக பணத்தை ஒதுக்க வேண்டிய நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்கின்றது.
சீனாவினுடைய 17 வீதமான உலோகங்களை இழந்து அமெரிக்கா வெற்றி பெறுவது கடினமாகும். இதுபோல ஆயுதத்தில் அதிகமான பணத்தை இறக்க வேண்டிய தேவை இன்று உலக நாடுகளுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. டென்மார்க் வடதுருவ போருக்காகவும் கிரீன்லாண்டுக்காகவும் ஒதுக்கி இருக்கின்ற பெரும் பணமானது இப்பொழுது போர் என்பது இல்லாத சூழ்நிலையில் இந்த பணம் தேவைதானா என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கேட்டிருக்கின்றார். இப்பொழுது ரஷ்யாவினுடைய மிரட்டல்கள் கிரீன்லாண்டில் அதிகமாக இல்லை, டென்மார்க்கிற்கு உள்ளே அவர்களுடைய மிரட்டல்கள் இருக்கின்றன. அவை குறித்து அதிகமான பணத்தை ஒதுக்காமல் மிரட்டல் இல்லாத ஓர் இடத்தில் இவ்வளவு பெருந்தொகை பணத்தை எதற்காக ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பினுடைய நாடகத்திற்கு ஏற்ப இவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கையாகவும் உண்மையான தேவைதானா என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றது. மேலும் முன்னர் 27 F-35 போர் விமானத்தை ஆர்டர் செய்தார்கள், இதனால் பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்றார்கள். இப்பொழுது அந்த தொகையை 47ஆக உயர்த்தி இருக்கின்றார்கள். 27 நாள் பிரச்சனையை முடிக்க முடியாதவர்கள் 47 நாள் முடிக்க முடியுமா? இவை வெறும் இலக்கங்கள் தான். எனவே விமானங்களை வைத்து இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. இந்த முதலீடு செய்தாலும் கூட இன்று இருப்பதை விட பெரியதாக எதையும் சாதித்துவிட முடியாது என்றும், மேலும் சிறிய ரக போர்க்கப்பல்களை இறக்குவோமாக இருந்தால் பிராந்தியத்தை பாதுகாக்க அது துணையாக அமையும் என்றும், பாரிய 3 கப்பல்களை கொண்டு வந்து பெருந்தொகையான பணத்தை முதலீடு செய்வதன் மூலமாக இப்போது அமெரிக்கா தான் உற்பத்தி செய்திருக்கின்ற ஆயுதங்களுக்கு ஏற்ப உலகத்தினுடைய போர்களுக்கு இதுதான் மருந்து என்று கூறுவதும் அதை வியாபாரமாக்குவதுமான ஒரு நிகழ்ச்சி திட்டம் இருப்பதையே இவருடைய கருத்தினுடைய சொல்லப்படாத உள்பக்கம் காட்டுவதாக உய்த்துணர முடிகின்றது. டென்மார்க்கினுடைய பழைய F-16 போர் விமானங்களை வைத்து டென்மார்க் பிரச்சனைகளை வெற்றிகரமாக தீர்த்திருக்கின்றது. அந்த விமானங்களுக்கு மேலே எதிரிகளினுடைய பலம் எந்த அளவில் அதிகரித்திருக்கின்றது என்பது கேள்வி. ஆகவே F-35 வைத்து தான் பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதும், ஆயுதங்களை அதிகமாக அதிகரித்து செல்வதன் மூலமாக இந்த பிரச்சனைகள் முடிந்துவிடும் என்று எப்படி கூற முடியும் என்றும் அவர் கேட்கின்றார். கிரீன்லாண்டினுடைய நொக் பகுதியில் ஆர்டிக் கமாண்டோ என்கின்ற சென்டர் 24 பில்லியன் குரோனர்களில் டென்மார்க் அமைக்க இருக்கின்றது. இது பெரும் செலவாக அமையும். ஆளில்லா விமானங்கள், டிராடர்கள், கண்காணிப்பு கப்பல்கள் என்று பெருந்தொகை பணத்தை ஆர்டிக்கில் ஒதுக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த அளவு தூரம் பணம் செலவழிக்கக்கூடிய அளவிற்கு ரஷ்யாவினுடைய மிரட்டல் இல்லை. சிறிய பாம்பை பெரிய தடியால் அடிக்கலாம் என்று தடியை வாங்கிய பின்னர் என்ன நடைபெறும் என்றால், முன்னர் 27 F-35 போர் விமானங்களை வாங்கியது போல இதுவும் 27 போர் விமானங்கள் அளவே இருக்கின்றது. எனவே 47 போர் விமானங்களை வாங்க வேண்டும் என்பது போல இதனுடைய தொகையை அதிகரிப்பதை தவிர வேறு எதுவும் நடைபெறப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இது காட்டமான விமர்சனமாகவே இருக்கின்றது. இதே கருத்தை மற்ற நிபுணர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். கிரீன்லாந்து பகுதியில் டென்மார்க்கினுடைய முதலீடு போதியது அல்ல என்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய நெருக்குவாரமே இதற்கு காரணம். இந்த கேள்வியை டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்க வேண்டும். 2026 மேலும் பணம் ஒதுக்க வேண்டி இருக்கின்றது. எனவே இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விடயம், நாம் எதற்காக ஒரு பாரிய கருவியை வாங்குகின்றோம், அந்த கருவி வந்துவிட்டது என்பதனால் வாங்குகின்றோம். ஒரு விலை கூடிய ஐபோனை எதற்காக வாங்குகின்றோம், அது வந்துவிட்டது என்பதற்காக வாங்குகின்றோம். ஒரு பிரபலமான டெஸ்லா காரை ஏன் வாங்குகின்றோம், அது வந்துவிட்டது என்பதனால் வாங்குகின்றோம். எனவே வந்துவிட்ட பொருட்களை ஏன் வாங்க வேண்டும், நமது தேவை என்ன என்பதை பொறுத்தே பொருட்களை வாங்க வேண்டும் என்பது பீட்டர் வீகோ ஜேக்கப்சனுடைய இந்த கருத்தை வைத்து அன்றாட வாழ்க்கையில் நாம் சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. நமக்கு என்ன தேவை, அதற்கான முதலீடு என்ன என்பதும், நம்முடைய இலக்கு என்ன, அதற்கான முதலீடு என்ன என்று சிந்திக்க வேண்டுமே அல்லாமல் இந்த உலகம் இப்படியான ஒரு பாதையில் செல்லுகின்றது, அதற்குள் பணத்தை கட்டுவோம் என்று செல்வது புத்திபூர்வமானது அல்ல. நான் யார், எனக்கு என்ன வேண்டும், என்னுடைய இலக்கு என்ன, அதற்கான முதலீடு என்ன, அதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை அடியொற்றி நடந்தால் பொருளாதார சிக்கலில் இருந்து நாடுகள் தப்பி பிழைக்கும் என்பதும், வல்லரசுகளினுடைய அழுத்தத்திற்காக எல்லாவற்றையும் வாங்கி குவித்து நாட்டை ஏழ்மையில் தள்ளக்கூடாது என்பது உலக நாடுகளுக்கான ஒரு கற்கையாக பீட்டர் வீகோ ஜேக்கப்சனுடைய கருத்து இருக்கின்றது. நாம் பீட்டர் வீகோ ஜேக்கப்சனுடைய கருத்துக்களை நமது உலக செய்திகளில் தொடர்ந்து கூறி வருகின்ற பொழுது, நேற்று யாழ்ப்பாணம் வீதியில் நடந்து கொண்டு சென்ற பொழுது நாங்கள் பீட்டர் வீகோ ஜேக்கப்சனை விரும்புகின்றோம், அவருடைய சிந்தனைகள் மற்றவர்களுடைய சிந்தனைகளை விட சிறப்பாக இருப்பதாக யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்கள் கூறுகின்றார்கள். நாம் உலக செய்தியில் அவரை எடுத்து பேசியிருக்காவிட்டால் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் தமிழ் மக்களை சென்றடைந்திருக்க மாட்டார் என்பது முக்கிய விடயமாகும். இதுபோல உலகத்தின் பல அறிஞர்களை நமது உலக செய்திகளின் ஊடாக உலகம் முழுவதும் பரவி இருக்கும் தமிழ் மக்களுக்கு எடுத்து சென்றிருக்கின்றோம். அதை அடியொற்றி அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்வதற்கு அது துணையாகவும் அமைந்திருக்கின்றது. எனவே கேள்விகளை எப்படி கேட்பது, ஏன் கேட்க வேண்டும், அதன் மூலமாக கிடைக்கின்ற விடையே வெற்றிக்கு மருந்தாக அமையும் என்பதை இன்றைய செய்தியாக கூறுகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.